Hello friends, welcome to Mangani Samayal. இன்றைக்கி நம்ம மாங்கனி சமையலில் நம்ம எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச டீ கடை கஜடா எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ இது பண்ணுறதுக்கு இன்றைக்கி நம்ம முட்டை, மைதா இதெல்லாம் எதுவும் சேர்க்காம வீட்டில் இருக்கக்கூடிய கோதுமை மாவை மட்டும்தான் வச்சு செய்ய போகிறோம். டேஸ்ட் அப்படியே நம்ம கடைகளில் வாங்குற மாதிரியே மேலே நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாகவும் உள்ள நல்லா பஞ்சு மாதிரி சாஃப்டாகவும் ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் எல்லாரும் ரொம்பவே விரும்பி என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. சரி வாங்க, இப்போ இந்த டீ கடை கஜடா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ முதல்ல இந்த கஜடா பண்ணுறதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே வாசனைக்காக 4 ஏலக்காவும் சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா நைஸாக பவுடர் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ சர்க்கரை இந்த மாதிரி நல்லா நைஸாக பவுடர் பண்ணதுக்கப்புறமா இதை ஒரு அகலமான மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே 1/4 டீஸ்பூன் சமையல் சோடா, அதிகமாக சேர்க்க வேண்டாம், 1/4 டீஸ்பூன் சேர்த்திங்கனாலே போதும். கூடவே ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பும் சேர்த்துடலாம். அந்த ஸ்வீட்னஸ் வந்து நல்லா எடுத்து கொடுக்கும், அதுக்காக தான். அப்புறம் ஒரு அரைக்கப்பளவுக்கு புளிப்பில்லாத நல்லா கெட்டியான தயிராக சேர்த்துக்கோங்க. ஸோ தயிர் வந்து புளிப்பில்லாத மாதிரி பார்த்துக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அப்புறம் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயும் சேர்த்துட்டு இப்போ ஒரு விஸ்க் இல்லைன்னா ஸ்பூன் வச்சு இதை நல்லா கலந்து விடுங்க. பாருங்கள், இது மாதிரி ஒரு 5 நிமிஷத்துக்கு இதை கைவிடாமல் நல்லா கலந்து விடுங்க. சர்க்கரை வந்து முழுமையாக கரையிற வரைக்கும். ஸோ இதில் வந்து நீங்கள் விருப்பப்பட்டால் தயிர் சேர்த்துக்கோங்க. இல்லை உங்களுக்கு தயிர் வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கு பதில் ஒரு முட்டையை உடச்சி சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி முட்டை சேர்க்க வேண்டாம் அப்படிங்கிறதுனால தான் தயிர் சேர்த்துருக்கேன். ஸோ தயிர் சேர்த்து செய்கிற போதும் கஜடா வந்து அப்படியே நம்ம டீ கடைகளில் சாப்பிட்ற மாதிரியே நல்லா சாஃப்டாகவும் மேலே நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். இப்போ பாருங்கள், சர்க்கரை நல்லா கரைஞ்சிடுச்சு. இப்போ இந்த மாதிரி நல்லா கலந்ததுக்கப்புறமா இதில் மெசரிங் கப்பில் 2 கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே 1/4 கப் அளவுக்கு ரவையும் சேர்த்துடலாம். நம்ம எப்பயுமே உப்புமாவுக்கெல்லாம் பயன்படுத்துவோம் இல்லையா வெள்ளை ரவை, அதுதான் சேர்க்குறேன். சேர்த்துட்டு இப்போ இதில் தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். தண்ணி சேர்க்காம இதை சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி. இப்போ மாவை நல்லா ஸ்மூத்தாக பிசைஞ்சாச்சு. இப்போ இந்த மாவோடைய பதம் உங்களுக்கு பார்க்குற போதே தெரியுதில்ல, ரொம்பவே கெட்டியாக இருக்கக்கூடாது, அதே மாதிரி ரொம்பவே இணக்கமாகவும் இருக்கக்கூடாது. கரெக்டாக இந்த அளவுக்கு இருக்கணும். அப்போ தான் கஜடா வந்து பர்ஃபெக்டாக வரும். ஒருவேளை ரொம்பவே கெட்டியாக இருந்துச்சுனாலும் கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிசைஞ்சுக்கோங்க. இல்லை ரொம்பவே இணக்கமாக இருந்துச்சுனாலும் கொஞ்சமாக கோதுமை மாவு சேர்த்து பிசைஞ்சிங்க அப்படின்னா சரியாக போயிடும். பாருங்க, இது மாதிரி கையில் எடுத்து போடும்போது நல்லா பந்து மாதிரி விழுகணும். இதுதான் கரெக்டான பதம். இது கொஞ்ச நேரம் ஊறும் போது இன்னும் நல்லா கெட்டியாகும். அவ்வளோதான். இப்போ இதை அப்படியே ஒரு மூடி போட்டு மூடி வச்சுடுங்க. ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா ஊறட்டும். அதுக்கப்புறமா நம்ம கஜடா ரெடி பண்ணிடலாம். இப்போ மாவு நல்லா ஊறிடுச்சு. இது அதிக நேரம் ஊற வச்சிடாதீங்க, எண்ணெய் குடிக்க ஆரம்பிக்கும். கரெக்டாக ஒரு 10 நிமிஷம் போல் இருந்துச்சுனாலே போதும். இப்போ மாவு ஊறினதுக்கப்புறமா பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா திக்காக இருக்குன்னு. இந்த மாதிரி இருக்கணும். இப்போ கையை தண்ணியில் நனைச்சிட்டு இதை சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். பாருங்கள், இது மாதிரி ரொம்பவே பெரிய பெரிய உருண்டையாக சேர்க்காதீங்க, இது மாதிரி சின்ன சின்னதாக சேர்த்துக்கோங்க. இது எண்ணெயில் பொரியும் போது நல்லாவே டபுள் மடங்காகி வரும்.
இப்போ கடாயில் எண்ணெய் நல்லா சூடாயிட்டிருக்கு. இப்போ எண்ணெய் ஓரளவுக்கு சூடானதும் ஸ்டவ் மீடியம் ஹீட்டில் வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவை கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே சேர்த்துடலாம். ஒரே இடத்துல மொத்தமாக சேர்க்காதீங்க, ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் இடைவெளி விட்டு விட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை எண்ணெயில் போட்டதும் உடனே திருப்பி விட்டுறக்கூடாது. அப்போ வந்து அது பிரிஞ்சு போக ஆரம்பிக்கும். இது ஒரு சைட் லைட்டாக பொரிஞ்சு வந்ததும் நம்ம அடுத்த சைடு திருப்பி விட்டுறலாம். ஸ்டவ் வந்து மீடியம் ஹீட்லேயே இருக்கட்டும். எண்ணெய் ரொம்பவே சூடாக இருந்துச்சுனாலும் நம்ம மாவை இது மாதிரி உள்ளே சேர்த்ததும் அது மேலே சீக்கிரமாக கலர் மாறிடும். உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா சரியாக வெந்திருக்காது. அதே மாதிரி சூடாகாமல் இருந்துச்சுனாலும் எண்ணெய் குடிக்க ஆரம்பிக்கும். அதனால் மிதமான தீயில இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், கஜடா ஒரு சைடு லைட்டாக பொரிஞ்சு அங்கங்கே வெடிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் இதை அடுத்த சைடு திருப்பி விட்டுறலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா வெடிச்சு வருது அப்படின்ட்டு. இது மாதிரி அப்பப்போ லைட்டாக திருப்பி விட்டுக்கிட்டே இருங்க. அப்போ தான் சுற்றியுமே நல்லா பொன்னிறமாக கிறிஸ்பியாக பொரிஞ்சு வரும். இப்போ இது ரெண்டு சைடும் நல்லா பொரிஞ்சு அந்த சலசலப்பெல்லாம் ஓரளவுக்கு அடங்கினதும் நம்ம வெளியில் எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், கஜடா ரெண்டு சைடுமே நல்லா பொரிஞ்சு பொன்னிறமாகிடுச்சு. அந்த சலசலப்பும் ஓரளவுக்கு அடங்கிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் இது எண்ணெயிலேருந்து வடித்து தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். பிளேட்டில் ஒரு டிஷ்யூ பேப்பர் இல்லைன்னா காட்டன் கிளாத்தை விரிச்சிட்டு அதில் எடுத்து வச்சுக்கோங்க. இதில் கொஞ்சம் நஞ்சம் இருக்கிற எண்ணெய் எல்லாத்தையுமே அது ஈட்டிடும். இப்போ சூடாக இருக்கிற போது பார்த்தீங்கன்னா கஜடா சாஃப்டாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பி ஆகிடும். அவ்வளோதான். இப்போ நீங்கள் இதே மாதிரி எல்லா கஜடாவுமே எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச டீ கடை கஜடா ரொம்பவே சூப்பராக தயாராகிடுச்சு. நீங்களே பாருங்கள், இது மேலே எவ்வளோ நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாகவும் உள்ள நல்லா பஞ்சு மாதிரி சாஃப்டாகவும் வந்திருக்கு அப்படின்ட்டு. டேஸ்ட்டும் அப்படியே கடைகளை வாங்குற மாதிரியே அவ்வளோ ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என்னுடைய இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் மாங்கனி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.